Welcome to my channel. என்னுடைய சேனலுக்கு வருகை. Which number is missing? எந்த எண் விடுபட்டுள்ளது?
நான் 0 முதல் 10 வரை இலான எண்களை காட்டுகிறேன். ஆனால் அதில் ஒரு எண் இல்லை.
நேரம் முடிவதற்குள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் தயாரா? ஆரம்பிக்கலாம். எந்த எண் காணவில்லை 0 முதல் 10 வரை? பதில் 8. எந்த எண் காணவில்லை 0 முதல் 10 வரை? பதில் 10. சரி. எந்த எண் காணவில்லை 0 முதல் 10 வரை? பதில் 2. சரி. எந்த எண் காணவில்லை 0 முதல் 10 வரை? பதில் 0. சரி. எந்த எண் காணவில்லை 0 முதல் 10 வரை? பதில் 6. சரி. எந்த எண் காணவில்லை 0 முதல் 10 வரை? பதில் 7. ஐயோ, இந்த எண்கள் கண்ணாமூச்சி விளையாடுது. பதில் 1. சரி. எந்த எண் காணவில்லை 0 முதல் 10 வரை? பதில் 5.
வா, நீங்க ஒரு நம்பர் நிஞ்சா.
எந்த எண் காணவில்லை 0 முதல் 10 வரை? பதில் 9. சரி. எந்த எண் காணவில்லை 0 முதல் 10 வரை? பதில் 4. சரி. எந்த எண் காணவில்லை 0 முதல் 10 வரை?
பதில் 3. நீங்க ரொம்ப புத்திசாலி. Thank you for watching. Do subscribe.